இதை விட அதிகமாக செலவழிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ மினிமம் நான் வந்து ஒரு கால்குலேஷன் வந்து ஒரு ரீசனபுளாக அப்படின்னா ஒரு 15,000 ரூபா, ஒரு 6,000 ரூபா பிஜிக்கு ஃபுட் அண்ட் அக்காமடேஷனுக்கு 6,000 போயிடும். ஒரு 30 இயர்ஸ் கழிச்சு 55 56 வயசில் நீங்கள் அதை பார்க்கையில் வந்து அந்த மாதா மாதம் நீங்கள் 2,000 ரூபா போட்டு வந்தது வந்து it would have grown to around anywhere between 58 lakhs to 1.04 crores. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னுடைய மாத வருமானம் 20,000 ரூபா. நான் வந்து என்னுடைய நிதி நிலைமையை எப்படி வச்சுக்கணும், என்னுடைய முதலீடுகளை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக வந்து இப்போ நிறைய பேர் வந்து அரௌண்ட் ஒரு 20,000 rupees per month. நான் சென்னையிலே பல பேர் பார்க்குறேன். இப்போ நான் நிறைய பேர்கிட்ட கேட்டோம்னா ஒரு டாக்ஸி ஓட்டுறவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, அல்லது ஒரு கடை வச்சுருக்கவங்க, ஒரு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மினிமம் ஒரு 20,000 ரூபா கிடைக்கும் சார் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் யங்காக ஜாப் மார்க்கெட்டில் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த ரேஞ்சில் ஒரு 15,000 20,000 இந்த ரேஞ்சு. ஸோ நம்ம ஃபார் கால்குலேஷன் பர்பஸஸ்க்காக உங்கள் மாத வருமானம் ஒரு 20,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ பேச்சுலராக இருந்தாங்கன்னா அவங்க வந்து அது இன்னும் எய்தர் கேர்ள்ஸ் ஆர் பாய்ஸ், அவங்க வந்து ஜென்ரலாக வந்து பிஜியில் தங்குறாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 6,000 ரூபா பிஜிக்கு ஆகுது. ஸோ நீங்கள் 20,000 ரூபா சம்பளத்தில் ஒரு 6,000 ரூபா பிஜிக்குன்னு போயிடும். மீதி வந்து 14,000 ரூபா இருக்கும். 14,000 ரூபாயில் வந்து ஒரு 9,000 ரூபா உங்களுடைய பைக்கு செலவுகள், டிரான்ஸ்போர்ட்டேஷனு, ஊருக்கு போயிட்டு வர்றது, கிஃப்ட்டு வாங்குறது, மீதி ஐட்டங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு 9,000 ரூபான்னு எடுத்துக்கிறேன். ஸோ 9 ஒரு 6 15,000 ரூபா போயிடும் உங்களுக்கு செலவுகள் ஆகிடும். அதில் அவங்கவுங்க சேமிக்கிறத பொறுத்து இதை விட அதிகமாக செலவழிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ மினிமம் நான் வந்து ஒரு கால்குலேஷன் வந்து ஒரு ரீசனபுளாக அப்படின்னா ஒரு 15,000 ரூபா, ஒரு 6,000 ரூபா பிஜிக்கு ஃபுட் அண்ட் அக்காமடேஷனுக்கு 6,000 போயிடும். மீதி 9,000 ரூபா transportation and all those things. இப்போ 5,000 ரூபா உங்கள் கையில் இருக்கும். இந்த 5,000 ரூபாயை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று வந்து ஷார்ட் டேர்முக்கு ஒரு 3,000 ரூபா. ஏன்னா யங் ஏஜில் உங்களுக்கு செலவழிக்கணும்னு ஆசை இருக்கும், இல்லை டூர் போகணும்னு ஆசை இருக்கும், இல்லை யாருக்காவது கிஃப்ட்டு அப்பா அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்கும், what ever maybe. So அதை அந்த 3,000 வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டுடலாம். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நீங்கள் வந்து பேங்க்லேயே வச்சுக்கணுங்கிறது இல்லை. ப்ராபப்ளி மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து liquid fund, ultra short fund, overnight ஃபண்டுன்னு இருக்குது. அதில் மாதா மாதம் ஒரு எஸ்ஐபியாக 3,000 ரூபாயை போட்டுடலாம். அதுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 6.5-7% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். எப்போ வேணுமோ திருப்பி ஒரு நாளில் உங்களுக்கு அந்த பணம் கிடைச்சிரும். திங்கக்கிழமை சொன்னீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பணம் கிடைச்சிரும். வேணுங்கையில் அதை ரிடம்ஷன் பண்ணிக்கலாம் உங்கள் செலவுகளுக்காக. ஏன்னா எப்படி செலவு வரும் என்ன வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக ஒரு 3,000 ரூபாயை விட்டுருங்க. விட்டுட்டு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுக்கலாம், பர்டிகுலர்லி அல்ட்ரா ஷார்ட் ஃபண்ட்ஸு.
மீதி வந்து 2000 ரூபாயை வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு போட்டுருங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, எதை சொல்கிறோம், ஒரு 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் நான் அதை எடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இதை மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபாய் போட முடியுமானா, ஏன்னா நம்ம 20,000 ரூபாயில் 2000 ரூபா அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் 10%, 10% தான். 10% சேமிக்க முடியுமானா டெஃபினட்டாக முடியும், மனம் இருந்தால். ஸோ நீங்கள் வந்து அந்த 10% 2000 ரூபாயை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டுருங்க. இப்போ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் லாங் டேர்முக்கு நம்ம போடையில் ஒரு 12 to 15% கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கினோம்னா, இப்போ உங்களுக்கு என்ன, இப்போ நீங்கள் பிஜியில் இருக்கீங்கன்னா generally you are around 25 or 26 whatever maybe. ஒரு 30 இயர்ஸ் கழிச்சு 55, 56 வயசில் நீங்கள் அதை பார்க்கையில் வந்து அந்த மாதா மாதம் நீங்கள் 2000 ரூபா போட்டு வந்தது வந்து it would have grown to around anywhere between 58 lakhs to 1.04 crores. So 58 லட்சத்துலேருந்து ஒரு 1 கோடியே 4 லட்ச ரூபா வரைக்கும் அது ஈஸியாக வளர்ந்துருக்கும். Anywhere between 12 to 15% per year கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன், depending on the aggression of the funds. Small cap, mid cap, large cap, multi cap, எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து கொஞ்சம் ஹை ரிஸ்க் ஃபண்டில் 15% கிடைக்கும், ஒரு மீடியம் ரிஸ்கில் வந்து ஒரு 12% கிடைக்கும். எல்லாமே ரிஸ்க் உள்ள ஃபண்டுகளில் தான் போடணும் லாங் டேர்முக்குங்க இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு மினிமம் 2000 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுடைய பிள்ளையார் சுழியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய சம்பளங்கள் ஏறையில் ஏறையில் அந்த பெர்சன்டேஜ், நான் 10% சொன்னேன்ல, 20,000 ரூபாய்க்கு 2000 ரூபா 10%. பட் உங்கள் சம்பளம் 30,000 ரூபா ஆயிடுச்சுன்னா ப்ராபப்ளி நீங்கள் 15% சேவ் பண்ணலாம். ஒரு 50,000 ரூபா ஆச்சுன்னா 20% சேவ் பண்ணலாம், அண்ட் ஸோ ஆன். ஸோ உங்களோட சம்பளங்கள் உயர உயர அந்த பர்சன்டேஜையும் இன்க்ரீஸ் பண்ணி உங்களுடைய முதலீட்டையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. அப்படிங்கிறதுல ஒரு வளமான எதிர்காலத்தை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.